மக்கள் பார்த்துட்டு அங்கீகாரம் கொடுத்து அடுத்தடுத்து நம்ம பயணம் பெரிய அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இந்த படத்துக்கு. அவங்க எல்லாருக்குமே நன்றி. இங்கே இருக்க பெரியவங்களோட ஸ்டேஜில் நானும் இருக்கேன். ராதாரவி அண்ணன் கூட நான் படம் பார்த்து ரசிச்சிருக்கேனே தவிர அவரோட கால் மேலே கால் போட்டு ஒரு சிகரெட்டை வாயில வச்சுட்டு ட்ரிங்க்ஸை வச்சுட்டு ஒரு சீன் அவரோட பண்ணியிருக்கேன். அவர் என்ன சொல்வாரோ பயந்து பயந்து பண்ணேன். பட் நல்லா இருக்கா சார்ன்னு கேட்டதுக்கு ஒரே ஒரு சிரிப்பு சிரித்து கன்னத்தில் ஒரு தட்டு தட்டினார். அதுவே எனக்கு பெரிய ஆசீர்வாதம். ரொம்ப நன்றி sir and thank you. And ரொம்ப நேரம் எடுக்க விரும்பல. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு டைரக்டரோட வலி அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. என் பையன் ஒரு இயக்குனர், அந்த வலி என்னன்னு தெரியும். ஸோ இன்றைக்கி அவர் வெற்றி பெற்று இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நாள் எங்கள் எல்லாருக்கும். Very happy. ஊடக நண்பர்கள் இந்த படத்தை கரெக்டான இடத்துல நீ கொண்டு போய் சேர்ப்பீங்க எனக்கு தெரியும்.
இயக்குனர் ஜெயவேல் முருகன் இயக்கத்தில் யாக்கை பிலிம்ஸ் மற்றும் வான் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வருணன் காட் ஆஃப் வாட்டர். இதில் ராதா ரவி, சரண்ராஜ், துஷ்யந்த் ஜெயபிரகாஷ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. வருணன் காட் ஆஃப் வாட்டர் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
படத்தை எடுத்து முடிச்சிட்டோம். கதை எழுதி முடிச்சாச்சு, திரைக்கதை பவுண்டு ரெடியாக இருக்குது. இயக்குனரோட அப்பா வந்து அன்பன் எங்கிட்ட கூப்பிட்டு போய் நிப்பாட்டுறான். நாங்கள் பவுண்டெல்லாம் கொடுத்தோம். பார்த்துட்டு கதை நல்லா இருக்குது தம்பி, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டோம். சரி ஓகே, இன்னைக்கு நமக்கு ஒரு விடிவு காலம் வந்துடும் அப்படின்னு. வந்த பதில் என்னென்னா, பசங்க கொஞ்சம் சின்ன பசங்களாக இருக்காங்க, கொஞ்சம் முடிச்சுட்டு வர சொல்லுங்க, நம்ம அதுக்கப்புறம் உதவி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. என்னடா நம்மளை சின்ன பசங்கன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம ப்ராப்பராக, ஏன்னா எம்பிஏ மீடியா படிச்சிருக்கோம், நம்ம அதுபடி புக்கு படி பண்ணிட்டு வந்திருக்கோமே, பவுண்டெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம், ப்ரீ ப்ரொடக்ஷன் கரெக்டாக பண்ணியிருக்கோம், இப்படி நம்மளை சொல்லிட்டாங்களேன்னு ஒரு வருத்தம். சரி பெரியவங்க என்னதான் இருந்தாலும் சொல்கிறாங்க, அதுபடி நம்ம முடிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் படத்தை முடிச்சுட்டு வந்தோம். ஆனால் அப்போ தான் புரிஞ்சிச்சு அண்ணன் ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு. நாங்கள் வந் முடிச்சுட்டு வந்தோம்னு நான் நினச்சது ஒரு பெரிய மலை ஏறிட்டோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் திருவண்ணாமலையில் ஒரு பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் தான் வந்திருக்கோம், மலையெல்லாம் ஏறவே ஆரம்பிக்கல. அப்போ மலை உச்சியில் இருக்கிற ஒருத்தர் சொல்கிறப்போ கேட்டுக்கிறது கரெக்டு தானே. அதனுடைய பலன் என்ன அப்படின்னா, அங்கே நின்றுட்டு இருந்தோம், இன்னைக்கு நாங்கள் இங்கே நிற்கிறோம். ரொம்ப நன்றிண்ணே. அது இது நன்றின்னு சொல்லி மூணு எழுத்துல முடிக்க முடியாது. ஆனால் இது அவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா சின்ன படங்கள் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குங்கிறது எனக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எங்களை மாதிரி ஒரு டீமை படம் நல்லா இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக அவர் கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காக எங்களை இன்னைக்கு இருந்து எல்லா சப்போர்ட்டும் பண்றது கொஞ்சம் பயமா இருக்குண்ணே எங்களுக்கு. ஏன்னா நீங்க கொடுத்த வாக்கை காப்பாத்திட்டீங்க, இப்போ உங்களை பார்த்து நாங்களும் அதே மாதிரி மற்றவங்க கிட்ட வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் பயமா தானே இருக்கு.
நன்றி இதை தவிர்த்து எனக்கு வேற வே சொல்கிறதுக்கு வார்த்தை மட்டும் இல்லை. இப்போ சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. வருணன் படத்தை இப்போ இது வரைக்கும் நீங்களே பார்த்துருக்கீங்க. ஊடகத்தோட ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே இருக்குன்ற ஒரு நம்பிக்கையோட உங்ககிட்டயே நான் விடுறோம். உங்களோட ஃபீட்பேக்கு, ரிவ்யூ எல்லாமே கொடுங்க. ரொம்ப நன்றி.
அப்புறம் டேரக்டர் ஜெயவேல் முருகன் ப்ரோ, ஃபஸ்ட்டு என்னோட ஆக்சுவலாக இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு படம். எனக்கு ஃபஸ்ட்டு சான்ஸ் கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக. இதுக்கப்புறம் நான் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த ரெண்டு படம் பண்ணுறதுக்கு கான்ஃபிடென்ட் கொடுத்தது இந்த படம் தான். என்னை நம்பி இந்த படம் கொடுத்ததுக்கு த ஜெயவேல் முருகன் ப்ரோவுக்கு ரொம்ப நன்றி. அண்டு இந்த படம் இப்போது இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் கோபுரம் சினிமாஸ், கோபுரம் ஃபிலிம்ஸ் அன்பு செழியன் சார் தான். அவருக்கு ரொம்ப நன்றி இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு. அண்ட் ப்ரொடியூசர் கார்த்திக் ஸ்ரீதரன் ப்ரோ ரொம்ப நன்றி. மியூசிக் டைரக்டர் போபோ ப்ரோ, இந்த படத்தில் ரெண்டு ஆல்பம் என்னோட ரொம்ப ஃபேவரட், முடியாதே கோளாறு, ரொம்பவே நல்லா வந்திருக்கு அது. அண்ட் பிஜிஎம்லாம் அவர்கிட்ட சொல்லவே வேணாம். நீங்கள் கண்டினியூஸாக இன்னும் நிறைய படம் பண்ணணும் ப்ரோ குவாலிட்டியாக. அண்டு இந்த படத்துக்கு நான் உள்ளே வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து சங்கர் நாக் விஜயன் வில்லன் ரோல் நடிச்சிருக்காரு. அவர் தான் எனக்கு இந்த படம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks bro. And March fourteenth இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து நிலம், நீர், காற்று, ஆகாயம்னு சொல்லிட்டு பூமியோட முக்கியமான ஒரு போர்ஷன்ஸ் அது. அந்த முக்கியமான போர்ஷன்ஸில் நீருன்ற ஒன்று வந்து நம்மக்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல வருதுன்ற மாதிரி தான் டைரக்டர் ஜெயவேல் முருகன் வந்து இந்த ஸ்டோரி டெல்லிங் ஒன்று பண்ணியிருக்காரு. ரொம்பவே நல்லா வந்திருக்கு. உங்களோட சப்போர்ட் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks, thanks to all.
மேடையில் இருக்கும் அப்பா ராதாரவி அப்பா அவர்களுக்கும் ஜேபி சார் அவர்களுக்கும் ரொம்ப பிடிச்ச நடிகர் அவர். இன்றைக்கி அவர் பையன் ஹீரோ. ஸோ எனக்கும் வந்து என் சன் ஹீரோன்ற ஃபீலிங்கில் தான் நான் இங்கே இருக்கேன். என் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவர் ஸ்ரீதர் மாஸ்டர்லேருந்து எல்லா பெரியவங்களுக்கும் என்னுடைய வணக்கம். கிருஷ்ணா சார் அவரோட ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ வருணன் அப்படின்னு சொல்லும் போதே அதில் நிறைய வழிகள் இருக்குது. அது இயக்குனருக்கு அவருக்கு தெரியும். அந்த படம் தயாரித்து அது இன்றைக்கி வந்து அது உயிர் பெற்றிருக்கு. அது உயிர் கொடுத்த அவர் மதுரை அன்பு சார், அவருக்கு பெரிய நன்றி சொல்கிறேன். ஏன்னா அதில் நிறைய உழைப்பு இருக்குது, நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. எல்லாரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அவங்க பங்குக்கு எல்லாமே நல்லா செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் வெளியே வரணும் அப்படின்னா அன்பு சார் மாதிரி ஒருத்தர் வந்து படத்தை தேட்டருக்கு கொண்டு வரணும். ஷூட்டிங் பண்ணிடலாம், போயிடலாம், எல்லாமே பண்ணிடலாம். பட் தேட்டருக்கு வர்றது சாதாரண விஷயம் இல்லை. அது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயமா இருக்குது இந்த காலத்தில். அதை வந்து அன்பு சார் பண்ணியிருக்காரு. இந்த வருணன் குழு சார்பாக அவருக்கு பெரிய நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா கலைஞர்களோட, ஏன்னா நிறைய இளம் கலைஞர்கள், புது கலைஞர்கள் நிறைய பேர் நீங்கள் அப்கமிங் இந்த படத்தில் இருக்காங்க. ஹரிப்ரியா, கேப்ரியலா, துஷ்யந்த் அண்ட் ஜெயோட பிரதர் தேவா சார் ஃபேமிலியும் இங்கே இருக்காங்க. ஸோ இவங்களோட திறமையெல்லாம் தேட்டரில் பார்க்கணும் அப்படின்றதுக்கு அது வெளியே வந்தால் தான், அந்த படம் வெளியே வந்தால் தான் தெரியுமே தவிர நம்ம நடிச்சிருவோம், நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். மக்கள் பார்த்துட்டு அங்கீகாரம் கொடுத்து அடுத்தடுத்து நம்ம பயணம் பெரிய அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இந்த படத்துக்கு. அவங்க எல்லாருக்குமே நன்றி. இங்கே இருக்க பெரியவங்களோட ஸ்டேஜில் நானும் இருக்கேன். ராதாரவி அண்ணன் கூட நான் படம் பார்த்து ரசிச்சிருக்கேனே தவிர அவரோட கால் மேலே கால் போட்டு ஒரு சிகரெட்டை வாயில வச்சுட்டு ட்ரிங்க்ஸை வச்சுட்டு ஒரு சீன் அவரோட பண்ணியிருக்கேன். அவர் என்ன சொல்வாரோ பயந்து பயந்து பண்ணேன். பட் நல்லா இருக்கா சார்னு கேட்டதுக்கு ஒரே ஒரு சிரிப்பு சிரித்து கன்னத்தில் ஒரு தட்டு தட்டினார். அதுவே எனக்கு பெரிய ஆசீர்வாதம். ரொம்ப நன்றி sir and thank you. And ரொம்ப நேரம் எடுக்க விரும்பல. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு டைரக்டரோட வலி அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. என் பையன் ஒரு இயக்குனர், அந்த வலி என்னன்னு தெரியும். ஸோ இன்றைக்கி அவர் வெற்றி பெற்று இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நாள் எங்கள் எல்லாருக்கும். Very happy. ஊடக நண்பர்கள் இந்த படத்தை கரெக்டான இடத்துல நீ கொண்டு போய் சேர்ப்பீங்க எனக்கு தெரியும். இதில் வந்து இன்னொரு பிரதர் நிக்கில் பிரதர், அவரோட உழைப்பு சாதாரண உழைப்பு இல்லை. அவர் ஒரு படத்தில் இருக்காருன்னா அந்த படம் வெற்றி படம். அது வரைக்கும் அதில் எந்த மாற்றமே கிடையாது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you. And Dushyanth, நான் அஸ்வினுக்கு எப்படி விஷ் பண்ணணும் அதே மாதிரி உங்களுக்கு விஷ் பண்ணுறேன். All the best. எல்லாரும் போற்றக்கூடிய ஒரு ஹீரோவாக நீங்கள் வரணும். அண்ட் ஹரிப்ரியா டிவியில் பயங்கர பாப்புலராக இருக்காங்க எதிர்நீச்சல்லேருந்து. So all the best for you. நம்மளாம் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் கேப்ரியலா எனக்கு இல்லை. அண்ட் இன்னொரு லிஜெண்ட் அவரும் கூட இருக்கார். அவர் இன்னைக்கு ஆக்சுவலி லேட்டாக வர்றார், சரண்ராஜ் சார். அவர் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். மாணிக் பாஷா அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். So waiting for him. Thank you. உங்கள் எல்லாருக்கும் இந்த படத்தை நீங்கள் நல்லபடியாக நல்ல இடத்துக்கு கொண்டு போங்க. வாழ்க பல்லாண்டு.
இந்த படத்தை பற்றி நான் சொல்லணுன்னா, சீரியஸ்லி எல்லாருக்குமே வந்து ஒரு எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம மேலே வருவோன்றது நிறைய எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதே மாதிரி டைரக்டர் சார் இந்த படத்தை வந்து எயிட் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த சாங் நான் பண்ணேன். ஆனால் இப்போ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அதோட ஒவ்வொரு வலியும் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். இங்கே இருக்கவங்க எல்லா டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும் சரி, வேலை செய்கிறவங்களாகட்டும் சரி, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஹார்ட் ஒர்க் போடுறோமோ, நான் அவரை அப்போதுலேருந்து இப்போ வரைக்குமே பார்த்துட்டே இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்துக்கு வெளியில் கொண்டு வந்திருக்காரு. ஸோ அதனால் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இதை ஒரு நல்ல ஒரு வரவேற்புக்கு கொண்டு வந்து அவர் அடுத்த கேட்டகரிக்கு போகணுன்றது என்னோடய விஷஸ். அந்தந்த டீமுக்கு எல்லாரும் வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் thank you so much. ஆனால் அந்த சாங் பண்ண காரணமே தினேஷ் மாஸ்டர் தான். தினேஷ் ஃபைட் மாஸ்டர் தான் என்னை கூட்டிகிட்டு வந்தார். ஸோ அதே மாதிரி அவரோட சக்ஸஸும் இந்த படத்தோட சக்ஸஸும் நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வந்து கொடுப்பீங்கன்றது எனக்கும் நம்பிக்கை இருக்குது. And very all the best for the team. Thank you.